சார், இந்த போராட்டம் எப்படி துவங்குனீங்க? மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு, எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்காரு சொல்லுங்க.
தமிழ்நாடு முழுவதிலும் வணக்கத்திற்குரிய திமுக கழகத்தின் செயல் தலைவர் தளபதி அவர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி முழு அடைப்பு நடைபெறும் என்று அறிவித்தார்கள். ஆனாலும் கூட அனைத்து கட்சிகளும் ஆதரவு தந்த நிலையில் ஆளும் கட்சியினர் மட்டும், குறிப்பாக அதிமுகவும் பாஜகவும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவில்லை என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த போராட்டத்தில் ஏதாவது குழப்பம் விளைவித்து இந்த முழு அடைப்பு அடைப்புக்கு குந்தகம் விளைவிக்கலாமா என்கின்ற எண்ணத்தோடு ஓரிரு பேருந்துகளை இயக்க தொடங்கியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் இந்த முழு அடைப்பை வெற்றி பெறச் செய்கிற வகையில் திமுக கழகத்தின் தோழமை இயக்கங்களான மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் திரு ஜி ராமகிருஷ்ணன் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தோழர் முத்தரசன் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களும், காங்கிரஸ் பேரியக்கத்தின் மரியாதைக்குரிய தங்கபாலு அவர்களும், கராத்தே தியாகராஜன் போன்றவர்களும், அவர்களுடன் திமுக கழகத்தைச் சேர்ந்த முன்னணி நிர்வாகிகள் என்கின்ற வகையில் ஏறத்தாழ பத்து பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பவர்களை கைது செய்வதற்கு வாகனங்கள் இல்லாமல் காவல்துறையினர் தற்போது திணறி வந்து கொண்டிருப்பதை நீங்களே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.